வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தமிழ் நியூ சிலபஸ்லேருந்து 11th தமிழ் இயல் 6 யா இயற்ற பழகலாம். இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக 50 கொஷின்ஸ் எடுத்திருக்கிறேன். கொஷின்ஸ் அத்தனையுமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஷின் பாருங்கள். செய்யுளுக்கு உரிய உறுப்புக்கள் எத்தனை? 6. செய்யுளுக்கு உரிய உறுப்புக்கள் எத்தனை? 6. அவை என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். 1 எழுத்து, 2 அசை, 3 சீர், 4 தலை, 5 அடி, 6 தொடை. ரெண்டாவது கொஷின், சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே என்ற பாடலை இயற்றியவர்? கண்ணதாசன். சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே என்ற பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். மூன்றாவது கொஷின் பாருங்க. ஆசிரிய உரிச்சீர் என அழைக்கப்படும் சீர் எது? இயற்சீர். ஆசிரிய உரிச்சீர் என அழைக்கப்படும் சீர் எது? இயற்சீர். நாலாவது கொஷின், நேர் நிறை நேர் என்பது கூவிலங்காய். நேர் நிறை நேர் என்பது கூவிலங்காய் ஆகும். அஞ்சாவது கொஷின் பாருங்க. வெண்பா எந்த ஓசையை பெற்று வரும்? செப்பலோசை. வெண்பா எந்த ஓசையை பெற்று வரும்? செப்பலோசை. ஆறாவது கொஷின், பாடலில் உள்ள அடிகளை மாற்றி மாற்றி அமைத்தாலும் ஓசையும் பொருளும் மாறாது அமைவது டேஷ் பா ஆகும். அடிமறி மண்டில ஆசிரியப்பா. பாடலில் உள்ள அடிகளை மாற்றி மாற்றி அமைத்தாலும் ஓசையும் பொருளும் மாறாது அமைவது அடிமறி மண்டில ஆசிரியப்பா ஆகும். ஏழாவது கொஷின், இயற்சீரை டேஷ் என்றும் கூறுவர். ஆசிரிய உரிச்சீர். இயற்சீரை டேஷ் என்றும் கூறுவர். ஆசிரிய உரிச்சீர். எட்டாவது கொஷின் பாருங்க. விருத்தம் என்பது டேஷ் பாவினங்களுள் ஒன்று. ஆசிரியப்பா. விருத்தம் என்பது ஆசிரியப்பாவின் இனங்களுள் ஒன்று. ஒன்பதாவது கொஷின், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் என்ற பாடலை இயற்றியவர்? தொண்டரடி பொடியாழ்வார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் என்ற பாடலை இயற்றியவர் தொண்டரடி பொடி ஆழ்வார்.
10வது கொஷின், நேர் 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 என்பது தேமாங்காய். நேர் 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 என்பது தேமாங்காய். 11வது கொஷின், சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று 1 பாருங்க, மாமுன் நேர் ஒன்றி வருதல் நிறையொன்றா சிறிய தலை எனப்படும். கூற்று 2 பாருங்க, விலமுன் நிறை ஒன்றி வருதல் நேரொன்றா சிறிய தலை எனப்படும். இதற்கு சரியான பதில் கூற்று 1 மற்றும் 2 தவறு. ஏன் தவறுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கூற்று 1 பாருங்க, மாமுன் நேர் ஒன்றி வருதல் என்பது நேரொன்றா சிறிய தலை எனப்படும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நிறையொன்றா சிறிய தலை கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு. கூற்று 2 பாருங்க, விலமுன் நிறை ஒன்றி வருதல் நிறையொன்றா சிறிய தலை எனப்படும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நேரொன்றா சிறிய தலைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் தவறு. அப்போ இதற்கு சரியான பதில் கூற்று 1 மற்றும் 2 தவறு. 12வது கொஷின், கலிப்பா எந்த ஓசையை பெற்று வரும்? துள்ளலோசை. கலிப்பா எந்த ஓசையை பெற்று வரும்? துள்ளலோசை. 13வது கொஷின், நேரிற்று ஈரசை சீர்கள் எவை? தேமா புளிமா. நேரிற்று ஈரசை சீர்கள் எவை? தேமா புளிமா. 14வது கொஷின், பாக்களின் வகைகள், ஓசைகள், விதிமுறைகள் பற்றி கூறும் நூல்? யாப்பெருங்கலக காரிகை. பாக்களின் வகைகள், ஓசைகள், விதிமுறைகள் பற்றி கூறும் நூல் யாப்பெருங்கலக காரிகை. 15வது கொஷின், பொருத்துக. ஏ பாருங்க, குறளடி 2 சீர். பி பாருங்க, சிந்தடி 3 சீர். சி பாருங்க, அளவடி அல்லது நேரடி அப்படின்னு சொல்லலாம். இது 4 சீர். டி பாருங்க, நெடிலடி 5 சீர். இ பாருங்க, கழி நெடிலடி 6 சீர் அல்லது அதற்கு மேல். அப்போ இதற்கு சரியான பதில் 5 4 3 2 1. குறளடி என்பது 2 சீர்களை கொண்டது. சிந்தடி என்பது 3 சீர்களை கொண்டது. அளவடி அல்லது நேரடி என்பது 4 சீர்களை கொண்டது. நெடிலடி என்பது 5 சீர்களை கொண்டது. கழி நெடிலடி என்பது 6 சீர் அல்லது அதற்கு மேல்.
16வது கொஷின், நிறை நேர் என்பது புளிமா. நிறை நேர் என்பது புளிமா. 17வது கொஷின், விளமுன் நிறை ஒன்றி வந்தால் டேஷ் எனப்படும். நிறையொன்றா சிறிய தலை. விளமுன் நிறை ஒன்றி வந்தால் டேஷ் எனப்படும். நிறையொன்றா சிறிய தலை. 18வது கொஷின், அகவற்பா என அழைக்கப்படும் பாவகை எது? ஆசிரியப்பா. அகவற்பா என அழைக்கப்படும் பாவகை எது? ஆசிரியப்பா. 19வது கொஷின், பெரும்பாலும் ஆசிரியப்பா டேஷ் அசைகளால் அமையும். 2. பெரும்பாலும் ஆசிரியப்பா டேஷ் அசைகளால் அமையும். 2. 20வது கொஷின், சங்ககால தமிழ் பாடல்களில் மிகுதியான பாடல்கள் டேஷ் பாவகையால் ஆனவை. ஆசிரியப்பா. சங்ககால தமிழ் பாடல்களில் மிகுதியான பாடல்கள் டேஷ் பாவகையால் ஆனவை. ஆசிரியப்பா. 21வது கொஷின் பாருங்க. அசை எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். அசை எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். 1 நேரசை, 2 நிறையசை. 22வது கொஷின், நேரசைகளில் பொருந்தாதது எது? இரு குறில் இணைந்து வருதல். நேரசைகளில் பொருந்தாதது எது? இரு குறில் இணைந்து வருதல். 23வது கொஷின், நிறை நிறை என்பது கருவிளம். நிறை நிறை என்பது கருவிளம். 24வது கொஷின், ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தில் பொருந்தாதது எது? ஈற்றடி முச்சீராய் அமையும் என்பது பொருந்தாதது. இப்போ மற்ற மூன்றும் ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்துக்கு உரியவை. மூன்றடியை சிற்றெல்லையாக கொண்டது. இறுதி அடியின் இறுதி எழுத்து ஏ கரத்தில் முடிவது சிறப்பு. நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர் வராது. இது மூன்றுமே ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்திற்கு பொருத்தமானது. ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தில் பொருந்தாதது ஈற்றடி முச்சீராய் அமையும். 25வது கொஷின், பா எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். பா எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். 1 வெண்பா, 2 ஆசிரியப்பா, 3 கலிப்பா, 4 வஞ்சிப்பா.
26வது கொஷின், நிறை நேர் நேர் என்பது? புளிமாங்காய். நிறை நேர் நேர் என்பது புளிமாங்காய். 27வது கொஷின், அகவல் ஓசை பெற்றதால் ஆசிரியப்பாவை டேஷ் என்றும் கூறுவர். அகவற்பா. அகவல் ஓசை பெற்றதால் ஆசிரியப்பாவை அகவற்பா என்றும் கூறுவர். 28வது கொஷின், ஆசிரியப்பாவிற்கு உரிய சீர் எது? இயற்சீர். ஆசிரியப்பாவிற்கு உரிய சீர் எது? இயற்சீர். 29வது கொஷின், ஆசிரியப்பா எந்த ஓசையை பெற்று வரும்? அகவலோசை. ஆசிரியப்பா எந்த ஓசையை பெற்று வரும்? அகவலோசை. 30வது கொஷின், பாவின் ஓசைகள் யாவை? அனைத்தும் சரி. பாவின் ஓசைகள் செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. 31வது கொஷின், பா இயற்றுவதற்கு உரிய எளிய வடிவம்? ஆசிரியப்பா. பா இயற்றுவதற்கு உரிய எளிய வடிவம் ஆசிரியப்பா. 32வது கொஷின், நிறையீற்று ஈரசை சீர்கள் எவை? கருவிளம், கூவிளம். நிறையீற்று ஈரசை சீர்கள் எவை? கருவிளம், கூவிளம். 33வது கொஷின், ஆசிரிய உரிச்சீர் எத்தனை வகைப்படும்? 4. ஆசிரிய உரிச்சீர் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். 34வது கொஷின், அசைகள் சேர்ந்து அமைவது டேஷ் எனப்படும். சீர். அசைகள் சேர்ந்து அமைவது சீர் எனப்படும். 35வது கொஷின், நேர் நிறை என்பது? கூவிளம். நேர் நிறை என்பது கூவிளம் எனப்படும். 36வது கொஷின், வஞ்சிப்பா எந்த ஓசையை பெற்று வரும்? தூங்கலோசை. வஞ்சிப்பா எந்த ஓசையை பெற்று வரும்? தூங்கலோசை. 37வது கொஷின், மாமுன் நேர் ஒன்றி வருதல் டேஷ் எனப்படும். நேரொன்றா சிறிய தலை. மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேரொன்றா சிறிய தலை எனப்படும். 38வது கொஷின், ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். 1 நேரிசை ஆசிரியப்பா, 2 இணைக்குரல் ஆசிரியப்பா, 3 நிலைமண்டில ஆசிரியப்பா, 4 அடிமறிமண்டில ஆசிரியப்பா.
39வது கொஷின் பாருங்க. இறுதி அடிக்கு முந்தைய அடி 3 சீர்களை பெற்று வருவது டேஷ் பா ஆகும். நேரிசை ஆசிரியப்பா. இறுதி அடிக்கு முந்தைய அடி 3 சீர்களை பெற்று வருவது நேரிசை ஆசிரியப்பா ஆகும். 40வது கொஷின், நிறை நிறை நேர் என்பது கருவிலங்காய். நிறை நிறை நேர் என்பது கருவிலங்காய். 41வது கொஷின், முதலடியும் இறுதியடியும் 4 சீர்களை பெற்று இடையடிகள் இணை இணையாக 2 அல்லது 3 சீர்களை பெற்று வருவது டேஷ் பா ஆகும். இணைக்குரல் ஆசிரியப்பா. முதலடியும் இறுதியடியும் 4 சீர்களை பெற்று இடையடிகள் இணை இணையாக 2 அல்லது 3 சீர்களை பெற்று வருவது இணைக்குரல் ஆசிரியப்பா ஆகும். 42வது கொஷின், பாவின் ஓசைகள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். பாவின் ஓசைகள் 4 வகைப்படும். 1 செப்பலோசை, 2 அகவலோசை, 3 துள்ளலோசை, 4 தூங்கலோசை. 43வது கொஷின், எல்லா சீர்களும் 4 அடிகளை பெற்று வருவது டேஷ் பா ஆகும். நிலைமண்டில ஆசிரியப்பா. எல்லா சீர்களும் 4 அடிகளை பெற்று வருவது நிலைமண்டில ஆசிரியப்பா ஆகும். 44வது கொஷின், ஆசிரியப்பாவின் இனங்கள் இவை அனைத்தும். ஆசிரியப்பாவின் இனங்கள் ஆசிரிய தாழிசை, ஆசிரிய துறை, ஆசிரிய விருத்தம். 45வது கொஷின், வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரதமணி திருநாடு என்ற பாடலை இயற்றியவர் பாரதியார். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரதமணி திருநாடு என்ற பாடலை இயற்றியவர் பாரதியார். 46வது கொஷின், பொருத்துக. ஏ பாருங்க, நேரிசை ஆசிரியப்பா. இறுதி அடியின் முந்தைய அடி சிந்தடியாய் வரும். பி பாருங்க, இணைக்குரல் ஆசிரியப்பா. முதலடியும் இறுதியடியும் அளவடிகளாய் வரும். சி பாருங்க, நிலைமண்டில ஆசிரியப்பா.
எல்லா அடிகளும் அளவடி பெற்று வரும். டி பாருங்க, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. அடிகளை மாற்றினாலும் ஓசையும் பொருளும் மாறாது வரும். அப்போ இதற்கு சரியான பதில் 3 1 4 2. நேரிசை ஆசிரியப்பா என்பது இறுதி அடியின் முந்தைய அடி சிந்தடியாய் வரும். இணைக்குரல் ஆசிரியப்பா என்பது முதலடியும் இறுதியடியும் அளவடிகளாய் வரும். நிலைமண்டில ஆசிரியப்பா என்பது எல்லா அடிகளும் அளவடி பெற்று வரும். அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்பது அடிகளை மாற்றினாலும் ஓசையும் பொருளும் மாறாது வரும். 47வது கொஷின், ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தில் பொருந்தாதது எது? 2 அடி முதல் 12 அடி வரை வரும். இதுதான் பொருந்தாதது. இப்போ மற்ற மூன்றும் ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தில் பொருந்தக்கூடியவை. அகவலோசை கொண்டது ஆசிரியத்தலை மிகுந்தும் பிற தலை கலந்து வரும். 4 சீர்களை பெற்று வரும். இயற்சீர் மிகுந்தும் பிற சீர் கலந்து வரும். இவை மூன்றுமே ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தில் பொருந்தக்கூடியவை. அப்போது ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தில் பொருந்தாதது எது? 2 அடி முதல் 12 அடி வரை வரும் என்பது பொருந்தாதது. 48வது கொஷின், செய்யுளுக்கு உரிய உறுப்புக்கள் எத்தனை? இவை அனைத்தும். செய்யுளுக்கு உரிய உறுப்புக்கள் 6. அவை எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. 49வது கொஷின், நிறையசையில் பொருந்தாதது எது? நெடில் ஒற்றுடன் வருதல். நிறையசையில் பொருந்தாதது எது? நெடில் ஒற்றுடன் வருதல். 50வது கொஷின், நேர் நேர் என்பது தேமா. நேர் நேர் என்பது தேமா. Thanks for வாட்சிங். Subscribe to our channel.